இருக்கிற நூலகங்கள் பேரு, இருக்கிற ரோடுக்கு, இருக்கிற பாலத்துக்கு எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரா விட்டா உங்க நெத்திலையும் என் நெத்திலையும் கூட ஒட்டிடுவாங்க போல இருக்கு ஆட்சி முடியறதுக்குள்ள. அதாவது இன்னைக்கு திமுகக்கு தமிழ் மண்ணுன்னா பிடிக்காது. மண்ணை சொராண்டி சொராண்டி திரு எடப்பாடியார் சொன்ன மாதிரி காவேரி ஆத்துல ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மண் அளப்படுது. சோ தமிழ் மண்ணுன்னா பிடிக்காது, தமிழ் மொழினா பிடிக்காது. ஏயா நீ ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்ன சொன்ன? தேர்தல் வாக்குறுதியில நாங்க ஆட்சிக்கு வந்தா எழுபத்தஞ்சு சதவீதம் தமிழ் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு. எங்க போச்சு அது? எங்க போச்சு? சோ தமிழ் மக்கள்னா பிடிக்காது, தமிழ் மண்ணு பிடிக்காது, தமிழ் மக்கள் பிடிக்காது. ஏன் தமிழ்நாட்டுக்காக அயலாத உழைச்சு ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உழைச்ச அந்த தலைவர்கள் அம்பேத்கர் பிடிக்காது, வ உ சி பிடிக்காது, எம் சி ராஜா பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஆட்சி தமிழ்நாடே பார்த்ததில்லை. அதாவது இப்ப ரெண்டு நாள் முன்னாடி ஒரு அறிக்கை விடுறாங்க, இந்த தமிழகத்துல அரசு இடங்களுக்கு ஜாதி பெயரை நீக்கிட்டு தலைவர்கள் பெயரை வைக்கணும்னு. சோ இவங்க எல்லாம் தலைவர்களா தெரியல, அம்பேத்கரை பார்த்தா தலைவரா தெரியல உங்களுக்கு, வ உ சியை பார்த்தா தலைவரா தெரியல, ரெட்டைமலை சீனிவாசன் பார்த்தா தலைவரா தெரியல, எம் சி ராஜா பார்த்தா தலைவரா தெரியல. இதெல்லாம் தாண்டி கேடு கெட்டு தமிழ்நாடை சொராண்டி ஜாதியை வளர்த்து இன்னைக்கு தமிழ்நாடை இப்படி ஒரு கேடு கெட்டு நூறு வருஷம் பின்தங்கி கொண்டு போன திரு கலைஞர் அவர்கள், கருணாநிதி அவர்கள் தான் அந்த பேர்ல உங்களுக்கு வேணும்னு அந்த லிஸ்ட்ல. அதாவது கொஞ்சம் மக்கள், தமிழக மக்கள் ஹிஸ்டரியை யோசிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திருநெல்வேலி மாவட்டத்துல மாஞ்சோலைன்னு ஒரு தேயிலை எஸ்டேட்ல அங்க இருக்கிற சாதாரண பாமர மக்கள், பட்டியலினத்தார் முக்கியவாசி பேரு, அங்க வேலை செய்யற மக்கள் வந்து லேபரர்ஸ், அவங்க வந்து சம்பள உயர்வு வேணும்னு சொல்லி கலெக்டர் ஆபீஸ்க்கு மனு கொடுக்கணும்னு போறாங்க. அவங்கள இன்னைக்கு எப்படி ரிப்பன் பில்டிங் வாசல்ல அந்த தூய்மை பணியாளர்கள்ல எந்த நீதி மக்களை காக்கணுமோ அந்த நீதியை வச்சு மக்களை இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அடிச்சு விரட்டி போலீஸை வச்சு துரத்தினாரோ அதே மாதிரி அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருந்தப்போ இந்த மக்கள் மனு கொடுக்க வந்த இந்த பட்டியலினத்தார, இந்த மனு கொடுக்க வந்த பட்டியலினத்தார ஓட ஓட போலீஸ வச்சு விரட்டி லத்தி சார்ஜ் பண்ணி இந்த மக்கள் உயிருக்கு பயந்து தாமிரபரணி ஆத்துல குதிக்கிறாங்க. இதுல பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் அன்னைக்கு செத்துருக்காங்க. இதுக்கு திரு அப்பாவு அவர்கள் ஒரு மீடியால ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நான் இந்த விஷயத்துக்கு திரு கருணாநிதி அவர்கள் கிட்ட பேசினேன், கலெக்டரையும் எஸ்பியும் வீட்டுக்கு அனுப்பணும்னு பேசினேன்.
அவர் வந்து பண்ண மாட்டேன்னு மறுத்துட்டாரு. இந்த வயசுக்கு இந்த வயசுல அவருக்கு எப்படி பாருங்க, மக்கள் மேல துளி கூட அக்கறை இல்ல. இந்த வயசுல ஒரு தலைவரா அவருக்கு எவ்வளவு ஆணவம் பாருங்க. தமிழ்நாட்டுல ஜாதிய வளர்த்ததே கலைஞர் அப்படின்னு அன்னைக்கு பேச்சு கொடுத்த திரு அப்பாவு அவர்கள் இன்னைக்கு இன்னி வரைக்கும் இன்னி வரைக்கும் ஏயா கலைஞரை தவிர கருணாநிதியை தவிர வேற தலைவரே உங்களுக்கு கிடைக்கலையா தமிழ்நாட்டுல? நான் கேட்கிறேன். இருக்கிற நூலகங்கள் பேரு, இருக்கிற ரோடுக்கு, இருக்கிற பாலத்துக்கு எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரா விட்டா உங்க நெத்திலையும் என் நெத்திலையும் கூட ஒட்டிடுவாங்க போல இருக்கு ஆட்சி முடியறதுக்குள்ள. இந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட ஆட்சி தமிழ்நாடு பார்த்ததே இல்லை தமிழக சரித்திரத்துல.